வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்ப எங்க வந்திருக்கிறோம்னா பெங்களூர்ல இருக்கக்கூடிய சிக்பேட்டில பைரப்பா சில்க்குக்கு ஆப்போசிட்ல சங்கீதா மார்க்கெட்லங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல 771 774ல வர்ஷா சாரி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பியூர் காட்டன் ஹோல்சேல் ஷாப் இருக்குது. உண்மையாகவே இவங்கள்ட்ட இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா பியூர் காட்டன் சாரீஸும் இருக்குது. 52 வருஷமா வந்து இந்த தொழில் பண்றாங்க. நம்பகமான கடைங்க. நம்ம சேனலுக்கு புதுசா வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல்ல வர்ஷா சாரியோட வீடியோ மாசம் மாசம் இனிமே வரும். அதனால உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை நீங்க பிடிச்ச கலெக்ஷன் வாங்கிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சார்.
வணக்கம் சார்.
சார், நம்ம ஷாப்ல இன்னைக்கு பார்க்க போகிற கலெக்ஷன் என்ன சார்?
எல்லாம் காமிக்கிறேன். பூர்த்தி நம்ம கிட்ட இருக்குது காட்டன் சேலை.
ஓகே
நம்ம கடை வந்துட்டு Varsha sarees, Chickpet main road, Sangeetha மார்க்கெட்டில் இருக்கு.
ஓகே.
நம்ம கடை வந்துட்டு 52 வருஷம் பழைய கடை.
52 வருஷம் பழைய கடை.
பழைய கடை. நாங்கள் வந்துட்டு பூர்த்தி pure cotton sarees all over இந்தியாவுது நம்மக்கிட்ட சரக்கு இருக்குது.
சப்ளை பண்ணுறீங்க சார்?
ஆல் இந்தியாவிலேருந்து அக்வயர் பண்ணுறேன்.
ஓ, pure cotton. Okay okay
Pure cotton, pure காட்டனில் எல்லா இந்தியாவில் எங்கெங்கே காட்டன் சாரீ உற்பத்தி ஆகுது அங்கேருந்து ரிசோர்ஸ் பண்ணிட்டு வாங்குறேன்.
okay okay okay
வாங்கிட்டு இங்கே பெங்களூரில் ஹோல்சேலில் சேல் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே
இப்போ என்னன்னாக்கா எல்லா யூடியூப்பில் கேட்குறாங்க, அது கேட்குறாங்க, அதுக்கு யூடியூப்பில் இப்போ கூட சேல் பண்ணிட்டு இருக்கேன்.
okay sir.
Because of the competition.
Okay sir, okay sir.
இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் sarees from cotton sarees from spun cotton from Navsari, Gujarat.
O, Navsari குஜராத்லேருந்து சார்.
இப்போ பாருங்க, குஜராத்லேருந்து இப்போ பாருங்க, இது சேலை வந்துட்டு pure cotton sarees, spun cotton சொல்கிறாங்க, from Gujarat, Navsari.
Fun cotton sarees. Okay.
Navsari, நவ்சாரிலேருந்து very exclusive woven, complete woven saree, weave பண்ணிட்டு இருக்கு.
Navsari, நவ்சாரியிலேருந்து. O
இது சேலை பிரிண்ட் இல்லை.
ஓகே. பிரிண்ட் இல்லை.
இந்த மாதிரி சேலை வரும்.
Okay sir.
இப்போ இந்த மாதிரி ப்ளவுஸ் வரும் அதுக்கு செப்பரேட் ப்ளவுஸ் அப்புறம் இந்த மாதிரி ப்ளவுஸ் வரும்.
ஓ, ப்ளவுஸ் அதே மாதிரி வரும். ஓகே
எல்லா வெரைட்டிஸில் வேறு வேறு கலரு.
ஓகே.
இதில் நாலஞ்சு டிசைன் எனி டைம் ரெடி இருக்கும்.
ஓ
இப்போது சப்போஸ் கஸ்டமர் வந்துட்டு நம்மளுக்கு கேட்டானாக்கா இந்த டிசைன் இல்லை டிசைன் காமிங்கனாக்கா அவர் ஸ்க்ரீன் மேலே நம்பர் இருக்குது.
ஓகே
நம்பர் மேலே ஃபோன் பண்ணிவிட்டு வீடியோ கால் பண்ணிட்டு கேட்டானாக்கா நான் அவருக்கு காமிக்கிறேன்.
ஓகே ஓகே. இங்கே பாருங்க மக்களே, இந்த மாதிரி குஜராத்ல இருந்துலாம் வந்து இறக்குமதி பண்ணி இருக்கிறாங்க நவ்சாரியிலேருந்து.
Pure cotton saree from Gujarat, Navsari.
இந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து நீங்கள் ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடியே கால் பண்ணி நீங்கள் டிசைன்ஸ் கேட்டிங்கன்னா வந்து அவங்க சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, இதுலேயே வந்து 5 கலர்ஸ் இருக்குது.
அஞ்சு கலர், அஞ்சு கலர், நாலஞ்சு டிசைன் எனி டைம் ரெடி இருக்கும்.
இங்கே பாருங்க அதான் 5 கலர் இருக்குது, 4-5 டிசைன்ஸ் இருக்குது மக்களே. இங்கே பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. அதுவும் பியூர் காட்டன் சாரி, இந்தியா முழுக்க உள்ள காட்டன் சாரி எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது.
இது பாருங்க, this saree from Calcutta, Calcutta saree.
ஓ, கல்கத்தாவிலேருந்து வருது sir. Okay.
இது பாருங்க, பிரிண்ட் இப்படி வரும்.
Print. Okay.
இதில் என்னன்னாக்கா இது பிரிண்ட் இருக்கு, இது பவர் லூம்.
ஓ
இந்த பேஸ் பூர்த்தி பூர்த்தி சேலை பவர் லூமு.
ஓகே.
இது முந்தாணி மட்டும் தான் ஹேண்ட்லூம். இதெல்லாம் கையில் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
ஓ, இது ஓ முந்தானிலாம் ஹேண்ட்லூம்ல சார்? கை, அதான் கை ஒர்க்.
கட் ஒர்க் சொல்றாரு இதுக்கு.
Okay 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 sir.
Hand work இது. இது கம்ப்ளீட்லி ஹேண்ட் ஒர்க்கு.
Okay, இங்கே பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குதுங்க மக்களே.
பூர்த்தி பூர்த்தி சேலை இப்படி வரும், பிளெயின் பிரிண்டடு. இதில் கூட நாலு டிசைன் ரெடி இருக்கும்.
ஓகே. 4 design sir.
நாலு டிசைன்ஸ் இருக்கும்.
Okay.
Hand work சேலை, ஹேண்ட் ஒர்க்.
Hand work சேலை.
இதெல்லாம் உங்களுக்கு எல்லா கடையில இருக்காது.
ஆமாம் சார்.
இதெல்லாம் Selected retail showroom மட்டும் தான்.
கிடைக்காது. Okay okay. பாருங்க மக்களே, மயில் போட்டு இந்த மாதிரி எல்லா எல்லா ஃப்ளோர்ஸு இல்லை சார், எல்லா கலர்ஸ்லையுமே இருக்கும்ல?
எல்லா டிசைன்ஸ்ல வேற வேற கலர்ஸ் இருக்கும்.
ஓகே
எல்லா டிசைன்ல இந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க்கு. இது ப்ளவுஸு, பிரிண்டட் ப்ளவுஸு.
ஓகே ஓகே. இது printed blouse. Okay okay
இந்த மாதிரி லெஹரியா டைப் வந்துட்டு சேலை பூர்த்தி.
ஓகே
இதில் பிரிண்டட் ப்ளவுஸு. இந்த பர்டிகுலர் வெரைட்டியில் 3-4 டிசைன் எனி டைம் ரெடி இருக்கும் sir.
okay sir, okay sir.
This is from Calcutta.
பாருங்க, கல்கத்தாவிலேருந்து வந்துருக்குதுங்க.
இது ஹேண்ட் ஒர்க்கு.
ஓ,
இந்த பல்லு முன்னாடி மட்டும் தான் ஹேண்ட் ஒர்க்கு.
இங்கே பாருங்க இதோடைய ஓ ஓ, செம்ம சூப்பருங்க.
இதில் பாருங்க கலர்ஸ். இந்த மாதிரி மயில் வரும் பூர்த்தி. இதில் மயில் வரும், மயில் டிசைன் வரும், கம்ப்ளீட் மயில் டிசைன் வரும்.
ஓ, ஓகே. இங்கே பாருங்க, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குதுங்க மக்களே.
பல்லுல மயில் வந்துட்டு அது ஹேண்ட் ஒர்க்.
Okay sir.
இது வந்துட்டு Maheshwari cotton.
Maheswari cotton.
Maheshwari cotton by cotton from Gujarat.
Okay, குஜராத்ல இருந்து சார்.
ஏக்தம் சாஃப்ட், ஏக்தம் சாஃப்ட் ஆகிடும்.
ஓ
ஒரு வாஷ் பண்ண உடனே ரொம்ப சாஃப்ட் ஆகிடும் சேலை, ரொம்ப சாஃப்ட் ஆகிடும்.
ஓ, இன்னும் ஒரு வாஷ் பண்ணால் ரொம்ப சாஃப்ட் ஆயிரும்.
ஏன்னாக்கா இப்போது இது பிரிண்ட் பண்ணானாக்கா நாங்கள் ஸ்டார்ச் போடணும்.
ஓகே ஓகே
பிரிண்ட் பண்ண டைமில் ஸ்டார்ச் போடணும்.
ஓகே ஓகே
அதுக்கு இந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு வாஷ் பண்ண உடனே ரொம்ப வாஷ் சாஃப்ட் ஆகிடும்.
ஓகே.
இதில் நம்மக்கிட்ட இல்லைனாக்கா ஒரு 30லேருந்து 40 டிசைன்ஸ் ரெடி இருக்கும்.
ஓ, 30 40 டிசைன் சார்.
இந்த மாதிரி செப்பரேட் ப்ளவுஸ்,
ஓ, இங்கே பாருங்க, செப்பரேட் ப்ளவுஸும் இருக்குது.
இந்த மாதிரி செப்பரேட் வரும் ப்ளவுஸ் வரும்.
ஓகே. ஓ, super sir.
All with blouse.
ஓ,
இது கலர்ஸ் அண்ட் ரொம்ப டிசைன்ஸ் இருக்கு. ஒரு 30 டிசைன் எனி டைம் ரெடி இருக்கும்.
இங்கே பாருங்க, 30 டிசைன் இருக்குது. இப்போ சாம்பிள் மட்டும்தான் நம்ம.
கூட சேம் அந்த வெரைட்டி தான்.
ஓ, அதே வெரைட்டி தான்.
ஆனால் இதில் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குனாக்கா ஒரு ஜரி பார்டர் இருக்கு.
ஜரி பார்டர் இருக்குது.
ஜரி பார்டர் இருக்கு, அந்த பிளெயின் பார்டர் இருக்கு.
இங்கே பாருங்க மக்களே.
அது கீழே இருக்கிற ஐட்டம்ல ஜரி பார்டர் இல்லை, இதில் ஜரி பார்டர் இருக்கு.
ஓகே
அதுக்கு இதுக்கு ஒரு 20 ரூபாய் டிஃப்ரென்ஸ் இருக்கு.
Okay okay.
Quality எல்லாம் ஒன்று தான். இந்த மாதிரி இதில் கூட செப்பரேட் ப்ளவுஸ் வரும்.
ஓ, செப்பரேட் ப்ளவுஸும் வந்துடுது.
பாருங்க, இதில் க்ரீம் கலரில் கூட வரும், இதில் டார்க் கலர் கூட வரும், இதில் மீடியம் கலர் கூட வரும்.
ஓகே. இங்கே பாருங்க மக்களே, கலர்ஸ்லாம் வந்து டார்க்கு, மீடியம் இப்படி.
எல்லா டைப் கலர்ஸ் வரும். ஆனால் ஒரு ஒரு டிசைனில் 4-5 கலர்லேருந்து ஜாஸ்தி வராது.
Okay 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 sir.
ஆனால் உங்களுக்கு any time 30 to 40 designs ready இருக்கும்.
ஓ,
இன்னும் ஒரு பேசினாக்கா இந்த வீடியோவில் காமிக்கிறதுனா நீங்கள் ரேட் கேட்டேன்னா நான் ரேட்டு சொல்ல மாட்டேன்.
ஓகே ஓகே.
ஏன்னாக்கா நாங்கள் ஹோல்சேலில் உங்களுக்கு அந்த ரேட் ஒரு ஒரு சேலை நான் அந்த ரேட்டில் கொடுத்தானாக்கா எனக்கு ரிட்டெயில் கவுண்டர்ஸில் டிஃப்ரென்ஸ் வரும்.
சரிங்க சார்.
சப்போஸ் கஸ்டமருக்கு பிடிச்சினாக்கா அவரு அந்த ஸ்க்ரீன் மேலே நம்பர் இருக்குது, நம்பர் மேலே வீடியோ கால் பண்ணிட்டு கேட்டானாக்கா கரெக்டாக ரேட்டு சொல்லுவேன்.
ஓகே ஓகே okay okay sir.
இதில் கஸ்டமருக்கு ஒரு ஒரு சேலை வேணானாக்கா கோரியர் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா ஆகும்.
ஓகே ஓகே. ஒரு பீஸ்னாலும் கொரியர் பண்ணுறீங்க சார்?
எஸ் சார், ஒரு பீஸ் கூட கோரியர் பண்ணுவேன்.
Okay okay. இங்கே பாருங்க மக்களே, இது நம்ம பார்த்ததுல இது இன்னொரு டிசைன்ஸு. இந்த மாதிரி வந்து 30 40 டிசைன்ஸ் இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வீடியோ கால் மூலிமா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். ஓ சார், இது என்ன சார்?
இது சாரி ஃப்ரம் பாம்பே.
பாம்பேவா சார்?
பாம்பே இது பாருங்க, ரொம்ப பியூட்டிஃபுல் பாம்பே காட்டன் சொல்கிறாரு.
ஓ ஓ, ஆமாம் சார்.
ஏக்தம் ஃபினிஷிங் பாருங்க, embroidery finishing, full saree embroidery இருக்கும்.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது sir. Embroidery sir.
Embroidery finishing பாருங்க, எவ்வளோ நல்லா ஃபினிஷிங் இருக்கு.
Okay okay. இங்கே பாருங்க மக்களே, hand work sir.
இது கீழே வந்துட்டு கை work, hand work. இது கீழே ஹேண்ட் ஒர்க்கு.
ஓகே
ஆனால் சேம் இது இன்ட்ரடியூசிங் வெரைட்டி, இப்போ தான் இன்ட்ரடியூஸ் ஆகிட்டு இருக்கு.
ஓகே ஓகே.
அதுக்கு இது க்ரீம் கலர் மட்டும் தான், க்ரீம் கலரில் தான் வரும்.
ஓ, 3 கலரு. ஓகே.
புட்டா கலர் சேஞ்ச் ஆகும்.
ஓ, ஓகே ஓகே சார். இந்த பூ கலரு.
பூ கலர் சேஞ்ச் ஆகும்.
ஓகே, இங்கே பாருங்க மக்களே, ஓ, செம்ம சூப்பராக இருக்குதுங்க collection.
All with blouse, pure cotton sarees from Mumbai.
O O super sir. பாருங்க மக்களே.
ஃபினிஷிங் பாருங்க. அதுக்கு மெயின் அட்வான்டேஜ்னாக்கா ஃபினிஷிங்.
ஓகே.
நீங்கள் இந்த ஃபினிஷிங் பார்க்கலாம், எம்ப்ராய்டரி ஃபினிஷிங் பார்க்கலாம்.
ஆமாம் சார். எம்ப்ராய்டிங் ஒர்க்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்குது சார்.
வெரி எக்ஸிக்யூட்டிவ் இருக்கும், வெரி எக்ஸிக்யூட்டிவ் இருக்கும். டிக்னிஃபைட் சாரீ சொல்கிறாங்க இதுக்கு.
ஓகே.
இது வந்துட்டு office goers, school teachers, bankers அவருக்கெல்லாம் ரொம்ப நல்லா sir.
Super sir, super sir.
Wash and wear, iron பண்ணிட்டு போடணும்.
Okay. O, iron பண்ணி போடணும் சார்.
ஒரு வாஷ் பண்ணாக்கா ஐரன் பண்ணணும்.
ஓ, பாருங்க மக்களே, Blouse with blouse தானே sir?
All with blouse. இது பிளெயின் ப்ளவுஸ் வரும். இந்த மாதிரி பிளெயின் ப்ளவுஸ் வரும் வித் பார்டர்.
உங்க பாருங்க, பிளைன் ப்ளவுஸ் வருது. ஓ, சூப்பர் சார்.
அந்த ரெண்டு பக்கம் ஹேண்ட் ஒர்க்.
ஓ ஓ, ஹேண்ட் ஒர்க்கு, அந்தாண்ட border. Okay okay sir. Sir செம்ம சூப்பராக இருக்குது சார். இது என்ன கலர்?
இது கூட பொம்பே காட்டன் சார். பொம்பே காட்டனில் ஒர்க் பாருங்க, ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃபினிஷிங் ஒர்க்கு.
ஓகே. ஓ, இங்கே ஓ, மிஷின் ஒர்க்கா சார்?
இந்த மிஷின் ஒர்க். இதெல்லாம் மிஷின் ஒர்க். இதெல்லாம் ஹேண்ட்லூம் இல்லை, மிஷின் ஒர்க்.
ஓ, இங்கே பாருங்க. ஓகே ஓகே.
எல்லாமே மிஷின் ஒர்க்கு. அதுக்கு தான் ஃபினிஷிங் ரொம்ப நல்லா வரும்.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார்.
இந்த மாதிரி வரும்.
ஓகே.
இந்த செக்ஸ், பிளெயின் செக்ஸில் ப்ளவுஸ் வரும்.
ஓ, ப்ளவுஸு. ஓகே, இங்கே பாருங்க மக்களே, ப்ளவுஸு பிளெயின் செக்கில்.
பிளெயின் செக்ஸில் ப்ளவுஸ் வரும்.
ஓகே.
ஃபினிஷிங் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓ ஓ
ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் சின்ன பார்டர்.
ஓ, ஆமாம் சார்.
காஞ்சிபுரம் ஸ்டைல் பார்டர்ஸ்.
காஞ்சிபுரம் மாடலில். ஓகே, இங்கே பாருங்கள், ஒரு சைடு பெரிய பார்டரு, அந்தாண்ட சின்ன பார்டரு. கலர்ஸ்லாம் சார்?
கலர்ஸ் பாருங்க.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குதுங்க கலெக்ஷன்லாம். இதெல்லாம் வந்து நம்ம ஆஃபீஸுக்கு, ஸ்கூலுக்கு, school teachers, banks, பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க, செம்ம சூப்பரான.
School teachers, bankers, office goers அவருக்கெல்லாம் ரொம்ப நல்லா சேலை. ஐரன் கண்ணி.
ஓ சார், இது எந்த?
இது பாருங்க. This is very exclusive variety, variety from Manipur.
Okay. மணிப்பூர்ல இருந்து sir.
North east part, tussar cotton.
Okay. Tussar cotton.
This is called tussar cotton.
Okay.
Tussar இல்லை, டசர் காட்டன் சொல்கிறாரு. பியூர் டசர் வந்துட்டு 12,000 13,000 ரூபாய் இருக்கும்.
ஓ, ஓகே okay okay sir.
இது அதுக்கு replica. Pure guarantee, full guarantee வரும்.
Okay.
Cotton sarees from Manipur, north east part.
Manipur north east part. Okay okay.
இதெல்லாம் உற்பத்தி ரொம்ப கம்மியாகும் உங்களுக்கு.
ஓ, அப்படியா சார்?
உங்களுக்கு எல்லா கடையில் கிடைக்காது.
ஓ
வெரி இது இந்த மாதிரி பிளெயின் ப்ளவுஸ் வரும்.
ஓ, சூப்பர் சார். ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வரும்.
இதில் கூட ஒரு 7 8, இதில் கூட 7 8 டிசைன் ரெடி இருக்கும்.
ஓ, 7-8 designs.
இப்போ ஒரு Design காமிட்டு இருக்கேன்.
Okay
This cotton sarees from Manipur, full guarantee, home wash.
okay. Home sir, வீட்டில் வாஷ் பண்ணிக்கலாம்.
அந்த பியூர்
இங்கே பாருங்க மக்களே, பாருங்க. ஓ, கலெக்ஷன்லாம்
கலெக்ஷன் எல்லாம் ரொம்ப ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும்.
ஏன்னா வேற எங்கேயும்
52 வருஷம் சாதனை.
52 வருஷம்,
பியூர் காட்டன், பியூர் காட்டனில் பண்ணிட்டு இருக்கேன்.
அதுவும் 52 வருஷம் ஒரு கடையில், அதுவும் பியூர்.
பாருங்க, கலர்ஸ் பாருங்க. இந்த கலர்ஸ் எல்லாம் சேலை கலர்.
ஓ, செம்ம சூப்பர் சார்.
இதெல்லாம் கான்ட்ராஸ்ட் பல்லு கலர்.
ஓ, பல்லு. ஓகே ஓகே.
பாருங்க எவ்வளோ.
ஓ மக்களே, இங்கே பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது டிசைன்ஸ்லாம். சார், இது என்ன saree sir?
இது Rajkot cotton, cotton sarees from Gujarat.
Rajkot. Okay sir.
இது வந்துட்டு பாந்தினி பிரிண்ட்.
ஓ, குஜராத் சார்.
பூர்த்தி சேலை செக்ஸ் இருக்கு.
ஓகே. ஓ ஓ,
அது மேலே பாந்தினி பிரிண்ட் பண்ணிட்டு இருக்காரு.
பாந்தினி பிரிண்ட்டு.
பாந்தினி பிரிண்ட்.
ஓ ஓ, இந்த மாதிரி ப்ளவுஸு சார்.
இந்த மாதிரி பிளவுஸ் வரும்.
ஓகே.
இதுல மூணு டைப் ஐட்டம்ஸ் இருக்கு.
ஆ, 3 டைப்பு.
இது க்ரீம் கலரில் கலர் பார்டர் சேஞ்சு.
ஓகே
அப்புறம் கலர் பார்டர் கலர் கூட இருக்குது. இதில் dark colours, contrast blouse அது கூட இருக்கு.
okay okay sir.
So இதில் மூணு நாலு ஐட்டம் இருக்கு.
Okay sir.
இப்போ இந்த ஐட்டமில் நீங்கள் கலர்ஸ் பாருங்க.
ஓ, இங்கே பாருங்கள் மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது. இதில் உள்ள கலர்ஸா சார் இதெல்லாம்?
இதில் கலர்ஸ் அஞ்சு கலர்.
ஓ, 5 கலருங்க. 5 கலர் வருது. ஆனால் மாடல் வந்து 3 டைப் இருக்குது இல்லை சார்?
மூணு மாடல்லாக்கா இதில் கலர் கிரவுண்ட் இப்போ க்ரீம் கலர் இருக்குல்ல, அதில் கலர் சேஞ்ச் ஆகும்.
ஓ, அது மட்டும் சேஞ்ச் ஆகுது.
அதில் டார்க் மெரூனு, க்ரீனு, அதுக்கு கான்ட்ராஸ்ட் அது கூட இருக்கு.
ஓகே ஓகே
எல்லாம் ஒரே டைமில் காமிக்க முடியாது, அதுக்கு ஒரு ஐட்டம் காமிக்குது.
ஓகே சார். ஓ, இங்கே பாருங்கள் மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது. Okay sir.